வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 2 வகையான வேலைவாய்ப்பு தகவல் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது கண்டிப்பா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்க்கான வேலைவாய்ப்பும் இந்த வீடியோல குடுத்துருக்கோம். கண்டிப்பா இத முழுமையா பாருங்க. நம்ம பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொபில்கோ இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கான வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இவங்க குடுத்திருக்க ரிலவென்ட்ல உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா, நல்ல சம்பளத்துடன், நல்ல சலுகையுடன் வேலைவாய்ப்பு இந்த நிறுவனத்தில இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா, 18 வயதிற்கு மேற்பட்டவர்கள் யாரா இருந்தாலும் இவங்க குடுத்திருக்க எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா அந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். என்ன ரிலவென்ட்ல உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் 1 இயர் ஆச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க வேண்டியது அவசியம். சிஎன்சி மற்றும் விஎம்சி ஆப்பரேட்டர்ல உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத குடுத்திருக்காங்க. அதாவது சிஎன்சி, விஎம்சில
Ventricle operator and.
Programming setting உங்களுக்கு தெரிய வேண்டியது அவசியம் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த ரிலவென்ட்ல மினிமம் 1 இயர்னாச்சும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா அந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். உங்களுக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நீங்க லாஸ்ட் கம்பெனியில வாங்குன சேலரியிலிருந்து 2000 வரைக்கும் உங்களுக்கு இன்கிரிமென்ட் பண்ணி குடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு வரும்போது உங்களுடைய லாஸ்ட் 3 மந்தோட பே ஸ்லிப் கையில இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, கட்டாயமா உங்களுக்கு இயர்லி போனஸ் இன்கிரிமென்ட்டும் இந்த நிறுவனத்திலே வழங்கப்படும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த நிறுவனத்தில ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதையும் தெளிவாக குடுத்திருக்காங்க. வேற என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்கள்ல உணவு வழங்கப்படுது. காஞ்சிபுரம் வரைக்கும் உங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. இந்த நிறுவனம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Sriperumbudur ல மாம்பாக்கம் சிப்கால தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இவங்க குடுத்த ரிலவென்ட்ல உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா, உடனடியா இந்த வேலைக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராச்சும் இருந்தாங்கன்னா, அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். இதற்கான மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க இதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். நம்ம பார்க்கக்கூடிய 2வது நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வேலைக்கான ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான ஜெண்டர பொறுத்தவரைக்கும் ஆண்கள் மட்டும் தான் தேவைப்படுது. வயது வரம்பை பொறுத்தவரைக்கும் 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 26 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். நீங்க பாஸா இருந்தாலும் பரவாயில்ல, ஃபெயிலா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸ பொறுத்தவரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் 2 பேருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டா இருந்தா உங்களுக்கு வெஹிக்கிள் மேனுஃபேக்சரிங்ல ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா, இந்த வேலைக்கு உங்களால முயற்சிக்க முடியும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷருக்கு பார்த்தீங்கன்னா 16,000லேருந்து 18,000 வரைக்கும் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. உங்களுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் இந்த சம்பளம் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கு வெஹிக்கிள் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா 19,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி இருக்கும். லாஸ்ட் 3 மந்தோட உங்களுடைய சேலரி ஸ்லிப் வேண்டியது அவசியம் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. இந்த நேரத்தில ஃபுட்டு புரொவைட் பண்றாங்க. Transport available. எந்தெந்த பகுதிகளுக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்கு அப்படின்றத நீங்க பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம், ஒரக்கடம், படப்பை, சாலாமங்கலம், ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவாஞ்சத்திரம், மணிவாக்கம், மணிமங்கலம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இந்த நிறுவனத்திலேருந்து டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து தங்கி வேலை பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கான தங்கும் இடத்திற்கு உதவி செய்யப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா 5 நாட்கள் மட்டுமே வாரத்தில் வேலை நாட்களாக இருக்கும். 2 நாள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான வேலையிடம் சென்னையில் ஒரக்கடத்தில் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.